Kanchi Chittukuruvi channel நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்கள். இப்போ நான் சர்க்கரை பொங்கல் செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவைன்றதை சொல்கிறேன். சர்க்கரை பொங்கலுக்கு தேவையான பொருட்கள்: வெல்லம், பச்சரிசி, பயத்தம்பருப்பு, உப்பு, ஏலக்காய், திராட்சை, முந்திரி, பால், நெய். இதை வச்சு தான் நான் இப்போது சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யணும் அப்படின்றத சொல்ல போகிறேன். அரிசி பாருங்கள், அளவு சொல்கிறேன். முக்கால் பங்கு அரிசிங்க. இப்போது முக்கால் பங்கு அரிசி. இப்போது முழு பங்கு பயத்தம்பருப்பு. எப்படி போட்டேன்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், இவ்வளோ தான் போட்டேன் நான். போட்டு அப்படியே கழுவி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ தான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. சுத்தமாக கழுவி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இப்படி போட்டு காமிக்கிறேன். இதை எடுத்து வச்சுட்டு இப்போ பொங்கல் பானையை கேஸில் வைக்கிறேங்க. கேஸில் வச்சுட்டு நம்ம குல தெய்வத்தையும் முன்னோர்களையும் நினச்சி, நம்ம இஷ்ட தெய்வத்தையும் நினச்சி பொங்கல் வைக்கணுங்க. எப்பவுமே நோய் நொடி இல்லாத நீண்ட ஆயுள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, சகல சௌபாக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த பொங்கலை வைக்கிறேன். நீங்கள் எங்களை காத்தருள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வேண்டி இந்த பொங்கலை நான் வைக்கிறேங்க. இப்போ பாருங்கள், முதல்ல பாலை ஊற்றுறேன். பால் ஊற்றிட்டு தண்ணி, இது ஒரு டம்ளர் வச்சல்லங்க அரிசி போட்டேன்ல, அதுக்கேற்ற பானை தான். பாதி தண்ணி வைக்கிறேன். பாருங்க, இந்த பானையில் பாதி தண்ணி வச்சுருக்கிறேன். வச்சுட்டு இப்போ முன்னோர்களையும் குலதெய்வத்தை நினச்சி கேஸை பற்ற வைக்கிறேன். பால் பொங்கட்டங்க. அரிசி போட சொல்ல சொல்கிறேன். வெல்லம் பாருங்கள், இப்போ இந்த வெல்லம் வந்து மண் இருக்கும், அதனால் நம்ம ஒரு பாத்திரத்தில் பக்கத்தில் வச்சு இந்த வெல்லத்தை தண்ணி கொஞ்சம் ஊற்றி கொதிக்க வச்சு வைக்கலாம். இப்போ இரநூறு வெல்லம் போடுறேன்.
தண்ணி அது மிதக்கிற மாதிரி, வெல்லம் வந்து வெல்லத்துக்கு மிதக்கிற மாதிரி, வெல்லத்துக்கு கொஞ்சம் மேலே வர மாதிரி தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ கேஸை பற்ற வச்சு அந்த வெல்லம் தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாங்க. வெல்லம் கரையட்டும், அதுக்காக வச்சுருக்கிறேன். வெல்லம் கரையட்டும். மண் இருத்து தான் நம்ம பொங்கலில் ஊற்றணும், அதுக்காக தான். வெல்லம் கொதிக்கிட்டோங்க சொல்கிறேன். பாருங்கள், வெல்லம் நல்லா கொச்சி கரைஞ்சிச்சு. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா கொச்சிச்சுங்க, கரைஞ்சிச்சு கரைஞ்சிச்சு வெல்லம். இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பால் தான் பொங்கணும். பால் பொங்குச்சுன்னா அரிசி போட்டுடலாம். பாருங்கள், பால் பொங்குது, பொங்கலோ பொங்கல். பால் பொங்குது, பொங்கலோ பொங்கல். எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓம் சக்தி பராசக்தி, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, எல்லாரும் என் நேயர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். நோய் நொடி இல்லாத நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு இருக்கணும், சகல சௌபாக்கியத்தோடு இருக்கணுன்ட்டு இந்த பொங்கலை வைக்கிறேன் நான். எல்லாரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். பாருங்கள், பொங்கல் நல்லா பொங்குது. அப்படியே வேகட்டுங்க, அப்படியே வேகட்டும். அப்புறமா வெந்த பிறகு நம்ம வெல்லம்லாம் ஊற்றலாம். காய்ச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை ஊற்றலாம். அரிசியும் பைத்தம் பருப்பும் நல்லா வேகட்டும். இப்போது கொஞ்சமாக உப்பு போடுறேன். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக உப்பு போடுறேன். அதாங்க, அப்படியே வேகட்டுங்க. பாருங்கள், ஒரு இருபது நிமிஷமாக அப்படியே தீ கம்மியாக வச்சேன் சிம்லேயே. நல்லா வெந்து வந்துச்சு. நல்லா வெந்து வந்துச்சு. இப்போ வந்து வெல்லம் தண்ணி ஊற்றிடலாம். வடிகட்டி ஊற்றிடலாம்.
மண் இருக்கும், அதனால தான் வடிகட்டி ஊற்றுறேன். கொஞ்ச நேரம் இருக்கட்டுங்க, அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இந்த தண்ணியெல்லாம் இழுத்துரும். அப்புறமா நெய் போட்டு தாளித்து முந்திரி நெய்யெல்லாம் போட்டு தாளித்து போட்டுடலாம். பொங்கல் தயாராகிடும். பாருங்கள், அப்படியே கொதிக்குது. இப்போ சிம்லேயே இருக்கட்டும். நான் வந்து இந்த பக்கம் கடாயை வச்சு முந்திரி தாளிச்சிக்கலாம். இந்த அரிசி வேகிறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆச்சுங்க. அரிசியும் பைத்தம் பருப்பும் இப்போ சிம்லேயே இருக்குது. நெய் பாருங்கள், ஒரு நாலு ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். பாருங்கள், நெய் காஞ்சிச்சு. இப்போ முந்திரி ஒரு பதினஞ்சு கிராம் முந்திரி போடுறேன். திராட்சை ஒரு அஞ்சு கிராம் போடுறேங்க. ஏலக்காய் ஒரு மூணு. முந்திரி வறுபட்டுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பொங்கலில் போட்டுடலாங்க.
பாருங்கள், சர்க்கரை பொங்கல் தயார். நம்ம ஒரு டம்ளர் அரிசி போட்டோம்னா மூணு டம்ளர் தண்ணி வச்சோம்னா சரியாக இருக்கும் பொங்கலுக்கு. பாருங்கள், வெல்லம் தண்ணி ஊற்றி ஒரு ஏழு நிமிஷம் ஆச்சு. இப்போது பானையில் வச்சதுனால இப்போ இறக்கிட்டோம்னா எல்லா தண்ணியும் கொஞ்சம் நஞ்சம் இருந்தால் கூட இழுத்துரும். இப்போ இது கரெக்டான பதம், இறக்கிடுறேன். முந்திரியும் தாளித்து கொட்டியாச்சு, முந்திரி திராட்சை. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணி இறக்கிடுறேன். ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. Kanchi Chittukuruvi சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.